உங்கள் காது துளை ரொம்பவே பெருசாக இருக்கா, எந்த ஒரு தோடுமே போட முடியலையா, இந்த வீடியோ பாருங்கள். நான் இன்றைக்கி ரெண்டு மெத்தடில், அதாவது பர்மனெண்ட்டாக அதை எப்படி சரி பண்ணுறதுனும் இன்ஸ்டண்ட்டாக அதை எப்படி சின்னதாக்குறதுனும் ரெண்டு மெத்தடில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக ரெடி பண்ணுறது பார்த்துடலாம். அதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது ஆலிவ் ஆயிலுங்க. ஆலிவ் ஆயில் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு அளவுக்கு வச்சுட்டு கொஞ்சமாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம தூங்க போயிடலாங்க. காலையில் எழுந்திரிச்சு நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முட்டையோட வெள்ளை கருவுங்க, அதை வந்து நம்ம தொட்டு வச்சுட்டு அதே போல் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நம்ம தொடச்சி எடுத்துடணுங்க. அது வந்து ரொம்ப நேரத்துக்கு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒன் மந்த் வந்து ரெடி ப செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக வந்து அதோட தோள்கள்லாம் வந்து இறுகி நம்மளுக்கு காது ஓட்டை துளை வந்து ரொம்ப சின்னதாயிருங்க. வேறு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது வெயிட்லெஸ்ஸான தோடு மட்டும் தாங்க யூஸ் பண்ணணும். இப்போ அடுத்ததாக இன்ஸ்டண்ட்டாக அதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மெடிக்கல் ஷாப்பில் பேண்டேஜ் கிடைக்கும் பாருங்கள், அதை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம உங்கள் காது துளை வந்து எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் ஹோலை விட்டுட்டு அதுக்கு எக்ஸ்ட்ரா உள்ள பகுதியை வந்து இந்த மாதிரி பேண்டேஜ் வச்சு ஒட்டி விட்டுருணுங்க. இது வந்து நம்ம ஸ்கின் கலருக்கே இருக்கிறதுனால அவ்வளோவா வந்து வெளியே தெரியாதுங்க. அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணி ஒட்டி விட்டுட்டு முன்னாடியும் பின்னாடியும் வந்து ஒட்டி விட்டுருணுங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த ஒரு தோடு போட்டாலுமே அது கண்டிப்பாக வந்து கலண்டு வரவே வராதுங்க. இது ஒரு சூப்பரான மெத்தடுங்க. எங்கேயாவது நீங்கள் ஃபங்க்ஷன் போகணும், டக்குன்னு வந்து நமக்கு தோடு போடணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.